இக்கதையானது சிரிப்பும் சிந்தனையும் கலந்த ஒளி நாடகம். இக்கதையின் பெயர்
சர்ச் பரிதாபங்கள். இந்நிகழ்ச்சியில் வரும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் இல்லை.
ஏல மாப்பிள, சீக்கிரம் வாழ, கோயிலுக்கு போகலாம்.
இரு மாப்பிள, கோயில்ல இன்னும் தட்டே அடிக்கல.
என்னது, தட்டு அடிக்கலையா?
ஆமா மாப்பிள, அப்பதான் நம்ம கோயில் கணக்கு இருக்காருல்ல கிங்கப்பா, அவர் ஃபேனையே போடுவாரு. இல்லைன்னா நம்ம போட்ட ஃபேன்ல முகத்துல நிக்காத மாப்பிள, அவளுமே வேத்து ஊத்திரும்.
என்னென்ன சொல்றான் பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து விடுறான் பாரு.
சரி விடு மாப்பிள, நம்ம கோயிலுக்கு போவோம். அங்க நம்ம கும்பாரி நிப்பான்.
ஏல, நம்ம கும்பாரிய பாரு, நமக்கு முன்னாடியே வந்து முதல்லயே நின்னுட்டு இருக்கான் பாரு. என்னத்துல இவன் தீவிரமா யோசிக்கிறான்? வா போய் கேட்போம்.
இல்ல கும்பாரி.
என்ன மச்சான்?
ஏல, என்னத்தல கனவு கண்டுட்டு இருக்க காலையிலேயே?
இல்ல மாப்ள, ஒருத்தரை பார்த்த அன்னைக்கு பக்தியா இருக்காங்க, இன்னொருத்தரை பார்த்த அன்னைக்கு தூங்கிக்கிட்டே பக்தியா இருக்காங்க. சரி அப்படியே திரும்பி முன்னால பார்க்கலான்னு பார்த்த அன்னைக்கு இடத்துக்கு அடிமுடி போட்டுட்டு இருக்காங்க.
ஏல, நம்ம ஊர்ல எல்லாரும் பக்தியா தான் இருப்பாங்க. நம்ம ஊரை குறை சொல்லனா உனக்கு தூக்கமே வராத.
பூமரங்கள்.
யாரு நம்ம ஊரு நீ பார்த்த? உனக்கெல்லாம் சாம்பிள் காட்டினாதான் தெரியும். நிறைய சாம்பிள் இருக்கு, ஆனா இன்னைக்கு உனக்கு நான் ரெண்டு சாம்பிள் காமிக்கிறேன். உனக்கு என்ன சாம்பிள் காட்டலாம்? இந்த பெஞ்சு கிட்ட ரெண்டு பேர் நிக்காங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க தெரியுமா?
என்ன மாப்பிள, ஒருத்தவங்க பெஞ்சோட சைடுல உட்காந்துருக்காங்க, அவருக்கு மரியாதை கொடுத்து பக்கத்துல ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். இதுல என்ன இருக்குது?
அதுலதான் ஒரு கதையே இருக்கு.
கதையா? என்ன கதைல கொஞ்சம் சொல்லி கேட்போம்.
சரி வா, பக்கத்துல போவோம், அங்க என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
தாத்தா கொஞ்சம் தள்ளி உட்காருங்களேன்.
எப்பா உள்ள போப்பா.
தாத்தா கொஞ்சம் காலை நோண்டிக்கோங்களேன், உள்ள போறேன்.
எப்பா கொஞ்சம் ரெண்டு இடம் கொஞ்சம் தள்ளி உட்காருன.
ஏன் தாத்தா?
இல்லப்பா, என் மாப்பிள்ளை மச்சான் இங்க வருவான் பாத்துக்க, அவனுக்கு தான்.
இதுக்கு நான் வெளியே உட்காந்துருவேன்.
இல்ல கும்பாரி, இப்ப பாத்தியா, இதான் நம்ம ஒரு பக்தின்னு நீ சொன்ன. ஆ?
இல்லை மாப்பிள்ள, நான் கூட உண்மையாக அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக மரியாதை கொடுத்து அந்த பையன் நிற்கான்னு நினச்சேன்டா. ஆனால் இங்கே வந்து பார்த்தாதான் தெரியுது இந்த கூத்து எவ்வளோ நாளாக நடக்குது மாப்பிள்ள.
இதை பார்த்து பார்த்து எனக்கு போர் அடிச்சு போச்சு. டெய்லி இது நடந்துட்டு தான் இருக்கு, என்னத்தை சொல்ல.
சரி மாப்பிள்ள, ஏதோ இன்னொரு டைப் இருக்குதுன்னு சொன்னியே, அது என்ன டைப் மாப்பிள்ள?
இருங்க கும்பாரி, பொறுத்தார் பூமி ஆழ்வார். இன்னொரு 5 நிமிஷம் இருக்கு, அப்போ உங்களுக்கு தெரியும்.
இல்லை, என்ன என்ன பேசிட்டு இருக்கியே? ஆ.
இல்லை என்ன இப்பதான் வரீங்களா கோயிலுக்கு? இப்போ உங்களுக்கு கதை தெரியாதா இங்கே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு?
இல்லை, என்ன என்ன கதை?
இல்லை இரு, இப்போ பிரசங்கம் வரும், அப்பம் பாரு உனக்கு தெரியும். பிரசங்கம் இப்போ ஆரம்பிக்க போது பிரசங்கம் கவனிக்கல, மொத்தம் 4 டைப் இருக்கு. அதை இப்போ நான் ஒன்று ஒன்றா உனக்கு நான் சொல்கிறேன். இப்போ அதில் உனக்கு நான் மொதல் டைப் நான் சொல்கிறேன். அது மொதல் டைப்பு தூக்கம் தங்க புஷ்பம்.
மாப்பிள்ள, தூக்கம் தங்க புஷ்பம்னா என்னது?
நீ அதை கேட்பன்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதை இப்போ உனக்கு நான் சொல்கிறேன் பார். பிரசங்கம் ஆரம்பிச்ச அன்னைக்கு ஃபாதர் எல்லார்ட்டையும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டா போதும், நம்ம ஆளுக்கு இருக்கு நான் 5 தூக்க மாத்திரை போட்ட மாதிரி அந்த தூக்கம்தான். இனி எப்போ பிரசங்கம் முடியுதோ அப்போ தான் நம்ம ஆளுக்கு எந்திக்கும். அவங்கள தான் நான் தூக்கம் தங்க புஷ்பம்னு சொல்கிறேன்.
இல்லை மாப்பிள்ள, அது அங்கே மட்டும் இல்லை மாப்பிள்ள, நம்ம குரூப்லயே நிறைய பேர் இருக்கானுங்க. மாப்பிள்ள, அந்த செகண்ட் டைப்பு ஏதோ சொல்கிறேன்னு சொன்னியே, அதை கொஞ்சம் சொல்லி கேட்போம்.
ஆ செகண்ட் டைப்பா? ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே. அவர் தான் நம்ம டீ கடை திருமுகம்.
டீ கடை திருமுகமா? அப்படின்னா?
அதான் மாப்பிள்ள, ஃபாதர் பிரசங்கம் ஆரம்பிச்சோடனே அங்கே ஹோட்டலில் பார்த்தா டீ ஆற்ற ஆரம்பிச்சிருவான். அப்போ இங்கேருந்து நம்ம மக்கள் எடுக்கிற ஓட்டம் தான் டீ கடை வாசலில் போய் தான் நம்ம மக்களோட கால் நிற்கும். ஆனால் நம்ம மக்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு. பிரசங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால டீ குடிக்க போயிடறாங்க, பிரசங்கம் முடிஞ்சோடனே கோயிலுக்குள்ள கரெக்டாக வந்துடுறாங்க. அதான் நம்ம டீ கடை திருமுகம்.
ஆ, இப்போ புரியுது.
கும்பாரி, மூணாம் டைப் என்னமோ சொன்னீங்களே, அப்ப அது என்னது?
மூணாவதுதா, அவன் தான் நம்ம வானம் பார்த்தா வர்க்கீஸு.
வானம் பார்த்தா வர்கீஸா? யார் மாப்பிள்ள அது?
ஓ அவரா? அவர் ஃபாதர் பிரசங்கத்தை ஆரம்பிச்சோடனே விட்டதை பார்த்துட்டு இன்னைக்கு எவ்வளோ கோழிக்கறி வாங்கலாம், எவ்வளோ மாட்டுக்கறி வாங்கலாம் அப்படியே யோசிச்சுட்டு திருப்பி வாட்சை பார்த்துட்டு எப்பந்தான் இவர் பிரசங்கத்தை முடிப்பார், வீட்டுக்கு வேற போறமே, இடியப்ப கறி சாப்பிடணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறது தான் நம்ம வானம் பார்த்தா வர்க்கீஸு.
ஆ, இவர் தான் வானம் பார்த்தா வர்கீஸா? இவர் நம்ம இனமாச்சே.
மாப்பிள்ள, இந்த நாலாவது டைப்புன்னு ஒன்று சொல்றியே, அது என்ன டைப்பு மாப்பிள்ள? கொஞ்சம் சொல்லு, அதையும் கேட்போமே.
நாலாவது டைப் தான் நம்ம யூத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம யூத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் மட்டும்தான் ஞானப்பிரகாசியார் சபைன்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆனா நம்ம வந்து கோயிலுக்கு வந்த அன்னைக்கு கோயிலுக்கு வெளியே தான் நிக்கிறோம். உள்ள அவ்வளோ இடம் கிடக்கும். ஆனா வந்து நம்ம உள்ள போக மாட்டேங்கிறோம்.
சரி கும்பாரி, இனிமே நம்ம உள்ள போய் பூசை பார்ப்போம்.
ஆமா மாப்பிள்ள, நீ சொல்றதும் சரிதான்.
சரி வா மாப்பிள்ள, உள்ளேயாட்டி போய் உட்காரோம். உட்காந்து பூசையாட்டி பார்ப்போம் நம்ம.
மாப்பிள்ள, கோயில் காரியத்துக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு வந்தா நம்மளை எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க.
ஆமா கும்பாரி, அவன் சொல்றதும் கரெக்டு தான்.
அதனால தான் யாரும் கோயிலுக்குள்ள வர மாட்டேங்காங்க. எல்லா பசங்களும் வெளியே நிக்கிறாங்க. வெளியே நின்று பூசை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம உள்ள வந்து பூசை பார்க்குறோம்ல, அது மனசுக்கு திருப்தியா இருக்கு.
மாப்பிள்ள, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். இனிமேல் நம்ம பூசைக்கு உள்ள வருவோம், சரியா? ஆமாடா, இப்போ இருக்கிற யூத் எல்லாரும் வந்து கோயிலுக்குள்ள வர ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க எந்த விஷயமும் செய்ய வந்தாலும் அவங்கள ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம எப்படிடா உள்ளே வர்றது? நம்மளுக்கும் உள்ளே வர ஆசை தான். நான் கடைசியாக ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிக்கிறேன். என்ன கருத்து அப்படின்றால், Pattanam youths are not useless, they are used less.
பரிதாபங்களை அழகாக நடித்து காட்டிய எம் மாணவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்து நடனம். பாட்டே அடி வெளுத்து கட்ட.
நடிச்சது என்னமோ நாங்க தான்ப்பா, ஆனா கான்செப்ட் ChatGPT கொடுத்தது. இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
நடனம். பாட்டே அடி வெளுத்து கட்ட வர்றது. அப்போ டான்ஸை கொளுத்த விட்டுருவாங்க. பார்ப்போமா அந்த டான்ஸை?